அலி ரலியல்லாஹு அன்ஹு தீர்ப்பளித்த நூதன வழக்கு. இரு நண்பர்கள் ஒரு பெண்ணிடம் பொருட்களை கொடுத்து பாதுகாத்து வைக்கும்படியும் இரு நண்பர்களும் சேர்ந்து வந்து கேட்டால் மட்டும் திருப்பி கொடுக்கும்படியும் கூறி சென்று விட்டனர். சில ஆண்டுகள் கடந்து அவர்களில் ஒரு நண்பர் மட்டும் அப்பெண்ணிடம் வந்து வேறொரு நண்பர் இறந்து விட்டார் என்றும் அதனால் கொடுத்த பொருட்களை அந்த நண்பரிடம் தருமாறும் வேண்டினார். அப்பெண் அப்பொருட்களை திருப்பி தர மறுத்தாள். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் கூடி கலந்தாலோசித்து இருவரில் ஒருவர் இறந்து விட்டார் என்று கூறுவதால் உயிருடன் உள்ள நண்பருக்கு அந்த பொருளை திருப்பி கொடுக்க வேண்டும் என அப்பெண்ணிடம் கூறினர். எனவே அப்பெண் வந்தவரிடம் அந்த பொருளை கொடுத்து விட்டார். சில நாட்கள் சென்றன. இறந்ததாக கூறப்பட்ட மற்றொரு நண்பர் அப்பெண்ணிடம் கொடுத்த பொருளை வந்து கேட்டார். அப்பெண் நடந்ததை கூறினாள். வழக்கு இரண்டாம் கலிஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்தது. இருவரும் சேர்ந்து வந்து கேட்டால்தான் பொருட்களை திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்ற நிபந்தனையை மீறி அப்பெண் ஒருவரிடம் அப்பொருளை திருப்பிக் கொடுத்தது தவறு என்று அப்பெண்ணிடம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள். அப்பெண்ணோ நடந்ததை நடந்தபடி கூறி நிரபராதி என்று வாதிட்டார். வழக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சென்றது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொருள் கேட்டு வந்தவரிடம் அந்த அமானித பொருளை இருவரும் சேர்ந்து வந்து கேட்கும் பொழுதுதான் கொடுக்க வேண்டும் என்பதுதானே நிபந்தனை என்று கேட்டார். ஆம் என்று கூறினார் அந்த நபர். அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒருவர் தனியாக வந்து கேட்டால் கொடுக்க கூடாது அல்லவா என்றார். ஆம் என்று தலையசித்தார் அந்த இறந்ததாக கூறப்பட்ட நண்பர். உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போய் உங்களது கூட்டாளியை அழைத்து கொண்டு வாருங்கள், இருவரும் இரு நண்பர்களாக சேர்ந்து ஒன்றாக இந்த பெண்ணிடம் வந்தால் மட்டுமே இருவரிடமும் அந்த பொருள் ஒப்படைக்கப்படும் என்று கூறி அவரின் வாயடைத்து அவரை திருப்பி அனுப்பிவிட்டார்.